கடவுள் உள்ளமே ஓர் கருணை இல்லமே.
அன்புடையீர் அனைவருக்கும் வணக்கம். இது இன்றைய விதை நாளை விருட்சம் சமூக நல அறக்கட்டளை. நம்ம நம்மளோட அறக்கட்டளை மூலமாக வாரந்தோறும் வாயிலா ஜீவராசிகள், பறவைகள், மனிதர்கள் என்று பல்வேறு உயிர்களுக்கும் உயிரிரக்க செயல்களை சிறப்பாக செய்துட்டு வரோம். அந்த வகையில் இந்த வாரமும் அனைத்து உயிரிரக்க செயல்களும் சிறப்பாக நடைபெற்றது. இந்த உயிரிரக்க செயல்களுக்கு உதவிய அனைத்து அன்புள்ளங்களுக்கும் அறக்கட்டளையின் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். நம்ம வாரந்தோறும் தெருவோரம் பசியினால் அலைந்து திரியும் ஸ்ட்ரீட் டாக்ஸிற்கு கிட்டத்தட்ட எட்டாயிரம் ரூபாய்க்கு மேலே பிஸ்கெட்டுகள் கொடுக்கின்றோம். மேலும் இந்த ஜீவராசிகளுக்கு உடம்புல ஏற்படுற நோய்களுக்கு மருந்தும் கொடுக்கின்றோம். தினந்தோறும் இந்த செயல் நடைபெற்றாலும் சனி மற்றும் ஞாயிற்றுக்கிழமையில் பல்வேறு பகுதிகளில் சிறப்பாக நடைபெறுது. இதன் மூலம் திருவொற்றியூர் சுற்றியுள்ள பகுதி, புழல் பகுதி, எண்ணூர் துறைமுகம், அத்திப்பட்டு புறநகர், தாளங்குப்பம், சடையங்குப்பம் மற்றும் இன்னும் சில பகுதிகளிலையும் இந்த வாயில்லா ஜீவராசிகளுக்கு உணவு வழங்கும் இந்த உயிரிரக்க நிகழ்வு சிறப்பாக நடைபெறுகிறது. கிட்டத்தட்ட பதினைந்து கிலோமீட்டர் வரை பயணித்து நமது அறக்கட்டளை அன்பர்கள் இந்த வாயில்லா ஜீவராசிகளுக்கு உணவு வழங்கும் இந்த உயிரிரக்க நிகழ்வை செஞ்சுட்டு வரோம். நம்ம அறக்கட்டளையில் இருக்கிற சிறுவர் சிறுமிகளும் இந்த உயிரிரக்க நிகழ்வில் கலந்துக்கிறாங்க. அப்படி அவங்க செய்யும்போது சுற்றி கொஞ்சம் வாயில்லா ஜீவராசிகள் இருந்தாலும் அவங்க மேலே பயம் ஏற்படாமல் அதை அன்போடு எப்படி அணுகணும் அப்படின்னு நம்ம அறக்கட்டளை அன்பர்கள் அவங்களுக்கு சொல்லித்தரதுனால அவங்களுக்கு அந்த பயங்கள் நீங்கி விடுகிறது. அவங்களுக்கு ஒரு நம்பிக்கை ஏற்படுகிறது. அந்த நம்பிக்கை வந்து அவங்க வாழ்வின் மற்ற பகுதிகளிலையும் அது பிரதிபலிக்குது. இது போன்ற சிறு வயதிலேயே நம்ம கருணையான செயலை பயிற்றுவிக்கும் போது அவங்களுக்கு அறிவு விளக்கம் ஏற்படுது. அப்போது அவங்க பள்ளியில் சிறப்பாக செயல்பட முடியும். அது மட்டும் இல்லாமல் மற்ற விஷயங்கள்லையும் அவங்க சிறப்பாக செயல்படுவதற்கு இந்த சிறு வயதிலேயே அவங்க உயிரிழக்க செயலில் ஈடுபடும் போது அது அவங்களுக்கு கை கொடுக்குது. இது போன்ற வாயில்லா ஜீவராசிகள் இந்த பகுதிகளில் அதிக அளவில் அதிகரிக்கிறதுனால நம்ம வழங்குகிற உணவு அதற்கு போதுமானதாக இல்லை. எனவே இது போன்ற ஜீவராசிகள் அதிகரிக்காமல் தடுப்பதற்கும் மேலும் அது இது போன்ற ஜீவராசிகளுக்கு இருக்கும் ஜீவராசிகளுக்கு உணவு வழங்குவதற்கும் அனைவரும் தங்களால் இயன்ற உதவியை செய்ய வேண்டும் என்பது நமது அறக்கட்டளையின் விருப்பமாகும். நம்ம அறக்கட்டளை மூலமாக வாரந்தோறும் திருவொற்றியூர் சுற்றியுள்ள பல பகுதிகளில் பறவைகளுக்கான விதைமணி கூடுகளும் நீர்க்கிண்ணங்களும் வைத்து பராமரிச்சுட்டு வரோம். அது மட்டும் இல்லாமல் திருவொற்றியூர் அருகில் நம்ம அறக்கட்டளைக்கு அருகில் ராயபுரம் பூங்காவில் கிட்டத்தட்ட நாற்பதுக்கும் மேற்பட்ட விதைமணி கூடுகள் வைத்து வாரந்தோறும் நம்ம அறக்கட்டளை மூலமாக அதை பராமரிச்சுட்டு வரோம். இந்த உயிரிழக்க நிகழ்வு மூலமாக கிளிகள், குருவிகள், அணில்கள் என்று பல்வேறு ஜீவராசிகள் பயன்பெறுகின்றன. அது மட்டும் இல்லாமல் இது போன்று விதைமணி கூடுகளை வைத்து பராமரிக்க விரும்பும் அன்பர்களுக்கும் நம்ம அறக்கட்டளை சார்பாக இந்த விதைமணி கூடுகளை நாங்களே தயாரித்து பொதுமக்களுக்கு இலவசமாகவும் வழங்கிட்டு வர்றோம். மாதந்தோறும் பூச தினத்தன்று சித்தி வளாகம் வரும் பொதுமக்களுக்கும் இந்த விதைமணி கூடுகள், சிட்டுக்குருவிகள் தங்குவதற்கான வீடுகள், நீர்க்கிண்ணங்கள் ஆகியவற்றை அங்கு வரும் பொதுமக்களுக்கு நம்ம அறக்கட்டளை மூலமாக இலவசமாக வழங்கிட்டு வர்றோம். அன்பர்கள் அழைக்கும் இடங்களுக்கு சென்றும் இந்த உயிரிழக்க சாதனங்களை அவங்களுக்கு இலவசமாக வழங்கி இதை பற்றின விழிப்புணர்வு நிகழ்ச்சியும் நடத்துகிறோம்.
இது போன்ற நிகழ்ச்சியை நடத்தி அறக்கட்டளைக்கு உதவ விரும்பும் அன்பர்கள் நமது அறக்கட்டளையை தொடர்பு கொள்ளலாம். நமது அறக்கட்டளை மூலமாக மனிதர்களுக்கு செய்யும் முக்கியமான உயிரிரக்க செயல்களுள் ஒன்று மூலிகை கஞ்சி வழங்குதலாகும். இந்த மூலிகை கஞ்சி வழங்குதல் மூலமாக சனி மற்றும் ஞாயிற்றுக்கிழமை ஆகிய நாட்களில் ஸ்டான்லி அரசு மருத்துவமனை, விம்கோ நகர், கொருக்குப்பேட்டை, வடிவுடையம்மன் கோயில், ஓமந்தூரார் ஆகிய பகுதிகளில் மூலிகை கஞ்சி பொதுமக்களுக்கு நமது அறக்கட்டளை மூலமாக வழங்கப்படுகிறது. இதன் மூலம் கிட்டத்தட்ட ஆயிரத்தி ஐநூறு முதல் இரண்டாயிரம் மக்கள் வரை வாரந்தோறும் இந்த மூலிகை கஞ்சி கொண்டு பயனடைகின்றனர். இந்த மூலிகை கஞ்சியில் பல்வேறு மூலிகைகள் சேர்த்து நாம் தயாரிக்கின்றோம். இதில் குறிப்பாக மூக்கிரட்டை, கல்யாண முருங்கை, கரிசலாங்கண்ணி, அகத்திக்கீரை, தூதுவளை, வல்லாரை, முசுமுசுக்கை, புளியாரை, குப்பைமேனி, முடக்கத்தான் என்று பல்வேறு மூலிகைகளுடன் இந்த மூலிகை கஞ்சியை நாம் தயாரிக்கின்றோம். இதுபோன்று பல்வேறு மூலிகைகளுடனும் உயிர்கள் மீது அன்புடனும் தயாரிக்கப்படும் இந்த மூலிகை கஞ்சியை பொதுமக்கள் அருந்தும்போது அவர்களின் நோய்கள் குணமாவதையும் நமது அறக்கட்டளையிடம் பல அன்பர்கள் கூறியுள்ளனர். அதிகாலையே எழுந்து இந்த மூலிகை கஞ்சியை நாங்கள் தயாரிக்க ஆரம்பித்து விடுகின்றோம். இந்த மூலிகை கஞ்சி தயாரான பின்பு எட்டு இருபத்தைந்து லிட்டர் கேன்களில் இந்த மூலிகை கஞ்சி பிரிக்கப்பட்டு மேற்கூறிய பகுதிகளுக்கு அங்குள்ள பொதுமக்களுக்கு காலை ஏழு அல்லது எட்டு மணிக்குள்ளாக அந்த பொதுமக்களுக்கு நாம் இந்த மூலிகை கஞ்சியை நமது அறக்கட்டளை அன்பர்கள் வழங்கிவிடுகின்றோம். இந்த மூலிகை கஞ்சி வழங்குதலால் உணவுக்கே வழியில்லாதவர்கள், கஞ்சி மட்டுமே உண்ணக்கூடிய நோய்வாய்ப்பட்டவர்கள், தினக்கூலி வேலைக்கு செல்லும் ஆண்கள், பெண்கள், அவசரமாக வேலைக்கு செல்பவர்கள், முதியவர்கள் என்று பல்வேறு தரப்பட்ட மக்களும் இந்த மூலிகை கஞ்சி வழங்குதலால் மிகுந்த பயனடைகின்றனர். தற்போது அந்த தயாரிக்கப்பட்ட மூலிகை கஞ்சிகளை வெவ்வேறு கேன்களில் பிரித்து மேற்கூறிய அந்த பகுதிகளுக்கு ஏற்றாற்போல் பிரித்து அதை எடுத்து செல்வதை தான் தற்போது நீங்கள் பார்த்து கொண்டிருக்கின்றீர்கள். இந்த மூலிகை கஞ்சி வழங்குதலில் அறக்கட்டளையில் உள்ள சிறுவர்கள் முதல் பெரியவர்கள் வரை பல்வேறு அன்பர்கள் தங்களது அர்ப்பணிப்புடன் கூடிய உடல் உழைப்பை வழங்குகின்றனர். அவர்களுக்கு இந்த நேரத்தில் அறக்கட்டளையின் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். மூலிகை கஞ்சி வழங்குதல் என்பது குறைந்த செலவில் அதிக அளவிலான மனிதர்கள் பசியாற்றுவித்தல் செய்யக்கூடிய ஒரு மிக உயர்ந்த உயிரிரக்க செயலாகும். வாரந்தோறும் சனி மற்றும் ஞாயிற்றுக்கிழமைகளில் ஆயிரத்தி ஐநூறு முதல் இரண்டாயிரம் பேர்களுக்கு நடைபெறும் இந்த மூலிகை கஞ்சி வழங்குதல் என்னும் உயிரிரக்க செயலுக்கு உதவ விரும்பும் அன்பர்கள் நமது அறக்கட்டளையை தொடர்பு கொள்ளலாம். வாரந்தோறும் நமது அறக்கட்டளை மூலமாக சடையங்குப்பம், தாளங்குப்பம், குப்பைமேடு ஆகிய பகுதிகளில் வாழும் மிகவும் ஏழை எளிய மக்களுக்கு உணவு வழங்கி வருகின்றோம். நூற்றம்பது முதல் இரநூறு நபர்கள் இந்த உயிரிரக்க செயலால் மிகுந்த பயனடைகின்றனர். நீங்கள் தற்போது வீடியோவில் பார்த்துக்கிட்டு இருக்க மாதிரி அவங்களுக்கு பல்வேறு இன்க்ரீடியன்ஸோட ஒரு சுவையான உணவு வழங்க வேண்டும் என்பது தான் நம்ம அறக்கட்டளையோட நோக்கம். ஏன்னா அந்த மக்கள் உணவிற்கே மிகவும் கடினப்படும் சூழலில் உள்ளவங்க. அவங்களுக்கு நம்ம கொடுக்கும் உணவு வாரத்தில் ஒரு நாள் இது போன்று ஒரு சுவையான உணவு கொடுப்பது அவங்களோட பல்வேறு கஷ்டங்களுக்கு இடையில் ஒரு சிறு ஆறுதலாக அமையும் என்பது நமது அறக்கட்டளையின் நோக்கமாகும். அதிகாலையே எழுந்திருச்சு மூலிகை கஞ்சி தயாரித்த பிறகு அந்த பொதுமக்களுக்கு மத்தியானத்திற்குள் இந்த சுவையான உணவு கிடைத்துவிட வேண்டும் என்பதற்காக நாங்கள் அங்கு துரிதமாக வேலை பார்த்து கொண்டிருப்பதை தான் தற்போது நீங்கள் இந்த காணொளியில் பார்த்து கொண்டிருக்கின்றீர்கள். இதை பார்த்து கொண்டிருக்கும் அன்பர்கள் தங்கள் இல்லங்களில் நடக்கும் திருமண நாள், பிறந்த நாள் போன்ற நிகழ்ச்சிகளிலும் இது போன்ற ஏழை எளிய மக்களுக்கு பசியாற்றுவித்தலை செய்து அதன் மூலம் அந்த நிகழ்ச்சிகளை கொண்டாட விரும்பினால் நமது அறக்கட்டளையை தொடர்பு கொள்ளலாம். அது மட்டுமின்றி திருவொற்றியூரில் உள்ள நமது அறக்கட்டளையிலிருந்து பத்து கிலோமீட்டர் தொலைவு வரை அன்பர்களின் இல்ல நிகழ்ச்சிகளில் அதிகப்படியாக மீதமாகும் உணவுகளையும் நமது அறக்கட்டளை சார்பாக எடுத்து வந்து இது போன்ற ஏழை எளிய மக்களுக்கு பகிர்ந்தளிக்க நாங்கள் தயாராக இருக்கின்றோம். உணவு மட்டுமின்றி உணவுடன் சேர்த்து இனிப்பும் அந்த ஏழை எளிய மக்களுக்கு நமது அறக்கட்டளை மூலமாக வழங்கப்பட்டது. அந்த இனிப்பினை தயாரிக்கும் பணியை தான் தற்போது நீங்கள் இந்த காணொளியில் பார்த்து கொண்டிருக்கின்றீர்கள். மேற்கூறியவாறு வாரந்தோறும் நமது அறக்கட்டளை மூலமாக வாயில்லா ஜீவராசிகள் முதல் மனிதர்கள் வரை இருக்கும் பல்வேறு உயிர்களுக்கும் நடைபெறும் அனைத்து உயிரிரக்க செயல்களும் சிறப்பாக நடைபெற்றன. இந்த உயிரிரக்க செயல்களுக்கு உதவிய அனைத்து அன்புள்ளங்களுக்கும் மீண்டும் ஒரு முறை அறக்கட்டளையின் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். மேலும் இதை கேட்டுக்கொண்டிருக்கும் அன்பர்கள் அனைவரும் பிறருக்கு செய்வது அனைத்தும் நமக்கானது என்று கருதி இந்த உயிரிரக்க செயல்கள் தொடர்ந்து நடைபெறுவதற்கு உதவிடுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம். இது இன்றைய விதை நாளை விருட்சம் சமூக நல அறக்கட்டளை. நன்றி, வணக்கம்.
அம்பலத்தரசே அருமருந்தே ஆனந்த தேனே அருள் விருந்தே.
அம்பலத்தரசே அருமருந்தே ஆனந்த தேனே அருள் விருந்தே.
பொது நடத்தரசே புண்ணியனே புலவரெல்லாம் புகழ்கண்ணியனே.
பொது நடத்தரசே புண்ணியனே புலவரெல்லாம் புகழ் கண்ணியனே.
மலை தருமகளே மடமயிலே மதிமுக அமுதே இளங்குயிலே.
மலை தரு மகளே மடமயிலே மதிமுக அமுதே இளங்குயிலே.
ஆனந்த கொடியே இளம் பிடியே அற்புத தேனே மலைமானே.
ஆனந்த கொடியே இளம் பிடியே அற்புத தேனே மலைமானே.
சிவ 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 சின்மய தேஜா சிவ சுந்தர குஞ்சித நடராஜா.
சிவ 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 சின்மய தேஜா சிவ சுந்தர குஞ்சித நடராஜா.
படன விவேகா பரம்பர வேதா நடன சபேஷா சிதம்பரநாதா.
நடன விவேகா பரம்பர வேதா நடன சபேசா சிதம்பரநாதா.
அரிபிரமாதிய தேடிய நாதாரகர சிவ சிவ ஆடிய பாதா.
ஹரிபிரமாதிய தேடிய நாதா ஹர ஹர சிவ சிவ ஆடிய பாதா.
அங்கன அங்கன அம்பர போஹா அம்பல நம்பர அம்பிகை பாஹா.
அந்தன அங்கன அம்பர போகா அம்பல நம்பர அம்பிகை பாகா.
அம்பரவிம்ப சிதம்பரநாதா அஞ்சித ரஞ்சித குஞ்சித பாதா.
அம்பரபிம்ப சிதம்பரநாதாஞ்சித ரஞ்சித குஞ்சித பாதா.
தந்திர மந்திர யந்திர பாதா சங்கர சங்கர சங்கரநாதா.
தந்திர மந்திர யந்திர பாதா சங்கர சங்கர சங்கரநாதா.
இக்கரை கடந்திடில் அக்கரையே இருப்பது சிதம்பர சக்கரையே.
நல்லா இருக்கா ஐயா? பிரிஞ்சு எப்படி இருக்கு? நல்லா இருக்கா?
எங்களுடைய பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் விரும்புக, பகிர்க, கருத்திடுக, பின்னுற்றுக. மேலும் இது போல பல பதிவுகளை தொடர்ந்து காண்பதற்கு ஒளிதேகம் வலையொலி பக்கத்தின் சந்தாதாரராக ஆகிடுங்கள் மற்றும் அருகில் உள்ள மணி சின்னத்தை அழுத்திக் கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.